ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் பார்க்கலாமா? இதோட பேர் என்ன தெரியுங்களா? வீடியோ பாருங்கள், சொல்கிறேன். ஓகே, இது நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. நான் நேற்று வந்துட்டு விளையாட்டாக தான் செஞ்சேன் இதை. ஸோ சூப்பரான ரிசல்ட்டாக இருக்குது. நீங்களும் விளையாட்டாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது பேர் என்ன தெரியுமா? மசால் வடை ஃபேஸ் ஃபேஸ் பேக். மசால் வடை ஃபேஸ் பேக்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சுன்னு சிரிக்கக்கூடாது, சிரிக்கிற விஷயம் இல்லை, சிந்திக்கிற விஷயம். ஆக்சுவலி இது வந்துட்டு மசால் வடைக்கு ஊற வச்சுருந்தேன் முந்தா நாளுக்கும் முத நாள் மறந்துட்டேன். கொஞ்சம் ஒரு கப்பு, அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, சி கடலப்பருப்பு, அரை கப்பு மைசூர் டாலு ஊற வச்சுருந்தேன். ஆக்சுவலி வந்து அது எதுக்கு கடலப்பருப்புக்கு அப்படின்னு கூட வடைக்குன்னு கூட இல்லை, ஊற வச்சுருந்தேன். அது என்ன செஞ்சுட்டேன், மறந்துட்டேன். அதுக்கப்புறமா மறந்துட்டேன்ட்டு வந்துட்டு மறந்ததுக்கிட்டேன் எடுத்து பார்த்தா புளிச்சு போய் நுரைச்சி போச்சு. செய்ய முடியாது இனிமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரின்ட்டு கொண்டு தீனி தண்ணியில் கொட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டேன். சரி, இதை வந்து கடலப்பருப்பு, தோரம் பருப்பு, பச்சரிசி தானே, ஸோ கொஞ்சமாக எடுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதியை தீனி தண்ணியில் கொட்டிட்டு பாதியை இந்த மாதிரி அரைச்சி வச்சேன். அரைச்சி நேற்று சோப் போட்டு குளிக்கல, ஃபுல்லாக இந்த இதை நேற்று சோப் போட்டு குளிக்காம இதையே தேய்ச்சி குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வரேன், நிச்சயமா அப்படியே சாஃப்டா, அந்த நம்ம சோப் போட்டு குளிக்கும் போது அந்த ஃபீல் வராது. இதுக்கு நல்ல கையை காலு மூஞ்சி எங்கே பார்த்தாலும் சோப்பே யூஸ் பண்ணல, ஃபுல்லாக இதை போட்டு தேய்ச்சி கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருந்தேன். தேய்ச்சி குளிச்சுட்டு ஸ்கின்னு வந்து அப்படியே வழுக்கிட்டு வருது, வழ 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 வழன்னு க்ரீம் தடவுற அவ்வளோ சூப்பர். ஒரு ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக பேபி ஸ்கின் மாதிரி சாஃப்டாக இருந்தது, வள வளன்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கும் அதே தான் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்காகவே ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமா சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க இந்த மசால் வடை ஃபேஸ் பேக்கை. ஓகே, மசாலா இல்லை, சாரி, பருப்பு வடை பருப்பு வடை ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. Thank you, bye bye.